கடலூரில் 20ஆம் ஆண்டு சுனாமி தினம் மீனவர்கள் கோரிக்கை. தமிழக கடற்கரை பகுதிகளில் கடந்த 2004ஆம் வருடம் டிசம்பர் 26ஆம் தேதி சுனாமி ஆழி பேரலை தாக்கி ஆயிரக்கணக்கானோரை பலிவாங்கியது. கடலூர் மாவட்டத்தில் மட்டும் சுனாமி பேரலையில் சிக்கி 610 பேர் பலியாகினர். இந்நிலையில் சுனாமி பேரலையால் பலியானவர்களின் 20ஆம் ஆண்டு நினைவு தினம் தமிழ்நாடு மீனவர் பேரவை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி கடலூர் முதுநகர் சிங்காரத்தோப்பில் உள்ள சுனாமி நினைவு தூணுக்கு சுனாமியில் பலியானவர்களின் உறவினர்கள் மலர் வளையம் வைத்தும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து தமிழ்நாடு மீனவர் பேரவை சார்பாக அதன் தலைவர் சுப்பராயன் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஊர்வலமாக சென்று கடற்கரையில் அஞ்சலி செலுத்தினர். அப்போது பெண்கள் கடலில் பால் ஊற்றியும் மலர் தூவியும் துக்கம் தாங்காமல் கதறி அழுதனர். கடற்கரை மணலில் மெழுகுவர்த்தி ஏற்றியும் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். சுனாமியால் இறந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக கடலூர் மாவட்ட மீனவர்கள் யாரும் மீன்பிடி தொழிலுக்கு செல்லவில்லை.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுனாமியை எடுத்து 20 ஆண்டு ஆயிடுச்சு. 20 ஆண்டு ஆகி வந்து எங்களுக்கு இன்றைய வரைக்கும் சோகம் தீரல. மேலும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நிறைய கோரிக்கை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சுனாமி நினைவு ஊர்வலமாக வந்து கடல் மாதாவுக்கு பாலை ஊற்றி பூ தூவி கடல் மாதாவுக்கு வேண்டியிருக்கோம். யாருக்கும் இந்த எந்த இதுவும் வரக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பார்த்தா அந்த சுனாமி குட்டியாண்டம் கோயிலில் அந்த கட்டிய வீடுகள் வந்து ரொம்ப நாசமாக போயிடுச்சு. கடல் ஒயர்லேருந்து மின்சாரத்துலேருந்து கதவு ஜன்னல் வரைக்கும் களவாடப்பட்டது. ஏன்னா ஒரு பாதுகாப்பு இல்லாத இடமா இருக்குது. அதை வந்து அரசாங்கம் வந்து அதை ஒரு பாதுகாப்பாக மறுசீரமைத்து கட்டி கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ மீனவர்களுக்கு வந்து கோரிக்கை இருக்குது. ஏன்னா வந்து இங்கே கடல் நாளுக்கு நாள் அரிசி அரிசி வெள்ளம் பெருத்துட்டே வருது. அது தூண்டில் வலை அமைக்கணும். அடுத்தது என்ன பண்ணிங்கன்னா அந்த புதிய சுனாமி நகரை கட்டி இன்ன வரைக்கும் 20 ஆண்டு ஆகி வந்து பட்டா கொடுக்கல. அதுக்கு பட்டா வழங்கணும். ஏன்னா அது வழங்குறன்னு சொல்லிட்டு தாசில்தார் எல்லாம் சொல்கிறாங்க, வழங்குறேன் இது வரைக்கும் வழங்கல, அதை கொடுக்கணும். மேலும் பார்த்தா பக்கத்து மாநிலம் ஆந்திரா கர்நாடகா ஓய்வூதியம் தராங்க. 60 வயசு நாங்கள் பணம் கட்டும்போது சேமிப்பு போட்டு இப்போ நீங்கள் 60 வயசு கட்ட முடியாது, எலிஜிபிள் இல்லை. அந்த ஓய்வூதியம் தான் அங்கே 4000 5000 ஒவ்வொரு மாநிலம் தராங்க. அதை வந்து ஓய்வூதியமாக மாற்றி மீன்வளத்துறமாக எங்களுக்கு கொடுக்கணும். மேலும் பார்த்தா இன்றைய அந்த இந்த நிலையை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்போ 4500 சேமிப்பு பணம் கூட செலவு, ஊருக்கு 30 பேர் 40 பேர் பணம் கட்டாயிருக்குது. அந்த பணத்தை வந்து மீன்வளத்துறையும் தமிழக அரசும் தலையிட்டு அதை வந்து அந்த மக்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. எலிஜிபிள் இருக்குது, 60 வயசில் கொடுக்கணும். அதை ரேஷன் கார்டில் இது இருந்தால் அதில் அதெல்லாம் கொடுக்கணும். ஏன்னா எதிர்பார்க்குறோம், அரசாங்கம் செஞ்சு தரணும்னு எதிர்பார்க்குறோம். அதான் அந்த சுனாமி நகர் அந்த வந்து பாலத்தை குட்டி கெடுக்கணும். ஏன்னா வந்து அன்றைக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க அமைச்சர்லாம் வந்து, இன்றைய வரைக்கும் அந்த பாலத்தை கட்டி தரல. ஏன்னா பாலம் கொடுத்தா தான் அந்த பக்கம் நாங்கள் தீவு போல் நிற்கிறோம். ஏன்னா அந்த சுற்றி வரும்போது இருக்குது, அது குறுக்கால பிசிரிசு பாலமும் அந்த சுடுகாட்டு பாலம் போட்டால் அந்த மக்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும். அரசாங்கத்துக்கு நாங்கள் வந்து ஒரு அந்நிய செலான் மீட்டு தர மக்கள், விவசாயி எப்படி ஒரு கண்ணுனா மீனவர் ஒரு கண்ணு. அரசாங்கம் வந்து அதை வந்து எந்த பாகுபட்சம் இல்லாமல் செஞ்சு தரணும்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். இது தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம்.
குடியிருக்கிற இடத்துலையும் அந்த பாதுகாப்பு இது பழைய பழைய வீடாக ஆயிடுச்சுல்ல, அதையும் சீரமைச்சு தரலாம்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா சுனாமி கட்டி இன்னைக்கு வந்து 20 வருஷம் கிட்ட ஆச்சு. வீடுங்கள் நிறையா வீடு சேதமாயிடுச்சு. அந்த வீடுங்களாம் கொஞ்சம் வேலை செஞ்சு கொஞ்சம் பாதுகாத்து அந்த சரி செஞ்சு தரணும், மறுசீரமைப்பு பண்ணி கொடுக்கணும். வீடுங்களாம் வந்து நிறைய இதாக இருக்குது. ஏன்னா அவங்க கட்டின கான்ட்ராக்டுக்காரங்க கட்டினது, அவங்க தொண்டு நிறுவனம் கட்டினதாக கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனால் அரசாங்கம் கட்டினது கான்ட்ராக்ட் எடுத்து ரொம்ப மோசமாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சீரமைச்சு தமிழக அரசு தாய் உள்ளத்தோடு இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும்.